liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் கொள்கைகள் மீது நம்பிக்கை கொண்டு பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியில் அமர வைத்துள்ளதாக ஜனாதிபதி droupadimurmu அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது இப்போ சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
bjpக்கு அதிக பெரும்பான்மை கிடைக்கல. கூட்டணி வச்சு, அதாவது chandrababunaidu அவங்க எம்பியை வச்சும் nitishkumar அவரோட எம்பியை வச்சு தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. அவங்க nitishkumar எப்போ வேணாலும் அவங்க வித்ட்ரா பண்ணிக்காரு அவங்க சப்போர்ட்டை. அப்போ ஆட்சி கவிழ்ந்துடும். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி பெரும்பான்மை அறுதி பெரும்பான்மை இல்லாமல், ஏன்னா அப்சல்யூட்டாக மெஜாரிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு.
மக்கள் அதை விரும்பலை. அதாவது மக்கள் வந்து ஃபுல் மெஜாரிட்டி கொடுத்துருந்தாங்கன்னா அதுதான் பெரும்பான்மை. இப்போது தொங்கு பாலம் மாதிரி தான் இருக்குது. கூட்டணி இல்லைன்னா இவங்க சுயமாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் இந்த தொங்கு பாலம் மாதிரி இருக்கிறதுனால பெரும்பான்மை இழந்துட்டாங்கன்றத மக்கள் உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனால் இந்த அம்மையார் மட்டும் அதை ஏற்றுக்கலை. அந்த கருத்து மக்கள் அதை விரும்பலை.
இது வந்து என்னன்னா, ஏற்கனவே அவங்க வந்து பெரும்பான்மையில் ஜெயிக்கல. nitishkumar கிட்டேயும் chandrababunaidu கிட்டேயும் ஆதரவு பெற்று தான் அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. இதுதான் வேற என்ன, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இவங்க வந்து மத வெறுப்பு அரசியலை தான் இவங்க பண்ணோம்னு நினச்சாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது தான் இந்த மக்களுடைய தீர்ப்பு. மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, வாலிபருக்கு இளைஞருக்கு 2 கோடி பேருக்கு வந்து அவர் வேலை வாய்ப்பு தருவேன்னாரு. அது எதுவுமே நடக்கலை. இப்போ இந்த 3 வருஷம் நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சியில் கூட இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு சொன்னவர் வந்து வேலை வாய்ப்பு இப்போ ரொம்ப குறைச்சலாக இருந்தது. இந்த எலெக்ஷனில் வந்து என்ன ஆகி போச்சு, தபால் ஓட்டுகள்லாம் வந்து மாறி இருந்தது. அரசியல் ஊழியருக்கு நீங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்ற ஒரு நிலமைனால இப்போ வேலை வாய்ப்பை உருவாக்குறாரு. இந்த வர இந்த 2 வருஷத்தில் அவர் வந்து இந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அரசு ஊழியர்களையும் இளைஞர்களுக்கும் அவர் வந்து வேலை வாய்ப்பை பெருக்கினா மட்டும்தான் அடுத்த தடவை அவங்க 2026 சந்திக்க போகும்போது அவங்க ஜெயிக்க முடியும். இல்லைன்னா இல்லை. இப்போ இதே தான் வந்து மோடியுடைய நிலைமை தான் எல்லாருக்குமே, எல்லா மாநிலத்துக்குமே. இப்போ நம்ம பக்கத்தில் எடுத்துல ஆந்திர பிரதேஷ் கூட ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நிறைய பண்ண அதை பண்ணனாரு. இப்போ நாயுடு வந்திருக்கார். நாயுடுக்கிட்டையும் வந்து மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்க. எல்லா இடத்துலையுமே மாற்றத்தை விரும்புகிறாங்க. மாற்றம் இல்லைன்னு வரும்போது அவங்கள தூக்கி எறிகிறது கண்டிப்பாக தயங்க மாட்டாங்க. அதுதான் இந்த எலெக்ஷனுடைய வந்து ஒரு தீர்ப்பே தவிர, இது அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர இது சாதாரணமாலாம் நம்மளால் எடுத்துக்க முடியும்.
அவங்க பாரதிய ஜனதாவில் நியமிக்கப்பட்டவங்க. அவங்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதில் என்ன சந்தேகம் இருக்குது?
இதுதான் சர்வாதிகாரம் பண்ணுறாங்க மேடம். சர்வாதிகாரம் பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? மோடி கீரைலேருந்து சர்வாதிகாரம் தான் பண்ணுக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்?
பெருமை நான் அவங்க மேலே நம்பிக்கை இல்லை, கொடுக்கல.
ஷோராக சொல்ல முடியாது. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. இல்லைன்னா அவங்க சொல்லலாமே, என்னை வந்து அது கூப்பிடல இது கூப்பிடல, என்னை என்ன மதிச்சாங்க செய்கிறாங்க கொள்ளாங்க தெரியுமா. இது வரைக்கும் இருந்த அப்துல் கலாமை கூட அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்க நடத்தலையே. ஒரு மக்களுக்கு வந்து ஒரு கண் துடைப்புக்காக வந்து நாங்கள் பாருங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலேருந்து ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து உயர் பதவியை கொடுத்துருக்குறோம் அப்படின்ற ஒரு கண் துடைப்பு தானே தவிர இது வந்து ஒரு ஒரு அதிகார ஒரு பதவியே கிடையாது. கவர்னர் பதவி மாதிரி தான் அது. அது ஒன்றும் இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இல்லை. இதில் என்ன அப்படின்னா நான் தான் எல்லாம், modi தான் எல்லாம் அப்படின்ற ஒரு மாயையை உடஞ்சி போயிருக்கு. அவரோட முகமே வந்து ரொம்ப சோகமாக தானே இருந்தது. அதனால் வந்து அது வந்து ஒரு சொல்லி கொடுத்து தான் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கலாம்.
அதாவது இதெல்லாம் சுயமரியாதையினுடைய கருத்துக்கள். அந்த சுயமரியாதையை அம்மையார் எதிர்பார்க்குறாங்களா இல்லையா? அந்த சுயமரியாதை கருத்தை அவங்க வலியுறுத்தணும்னு சொன்னால் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கவே கூடாது. இல்லை இல்லை, இது வந்து அவங்கள நியமித்ததே பாரதிய ஜனதா. அது அவங்க ஒரு அடிமை மாதிரி தான் இப்போ. ஏன்னா சுயமாக கருத்து சொல்கிற மாதிரி இருந்தால் அவங்க இந்த பதவியில் நீடிக்க முடியாது. இது மக்கள் அறிந்த உண்மை. மக்களும் இதை தான் சொல்கிறாங்க. இதுதான்.
அவங்க கடமை அவங்க பண்ணி தானே ஆகணும். நான் அவங்களால நியமிக்கப்பட்டவங்க. அவங்க ஜனாதிபதின்ற பொது எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அவங்க அதனால அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. பாராளுமன்ற திறப்புக்காக கூப்பிடலையே, அப்புறமே கோயிலுக்கு திறப்பு விழா கூப்பிடுவாங்க. பாராளுமன்றத்துக்கே கூப்பிடல.
இல்லை இல்லை, droupadimurmu சொன்ன தப்பு. மக்கள் வந்து நம்பி ஓட்டெல்லாம் போடலை, அவங்க வந்து கோல்மால் பண்ணி தான் ஜெயித்தாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இது என்னுடைய சொந்த கருத்து. ஏன் அப்படின்னாக்கா வந்து பேலட் பேப்பர் வந்து கொடுக்கலாம்ல, இது ஓட்டு சீட்டு வந்து முறையை கொண்டு வரலாம்ல, ஏன் வந்து அது பாக்ஸில் நம்புகிறாங்க? அதனால் அமெரிக்காவிலலாம் வந்து ஓட்டிங் சிஸ்டம் தான், பேப்பரில் பேலட் பேப்பர் தான். அதே மாதிரி இங்கேயும் கொண்டு வரலாம்.
ஆமாம் மேடம், நம்பிக்கை இருந்தால் அவங்க சொன்னாங்க 400 வந்துடும் 500 வந்துடும், நான் வந்தாங்களா? அப்போ என்ன, அப்போ நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். வேறு என்ன போட்டு பேச, அது என்ன காரணத்துக்கு பேசுகிறாங்கன்னு தெரியல. அவங்களும் அவமதிச்சுக்கிறாங்க ஃபஸ்ட்டு ஏற்கனவே இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்க என்ன சூழ்நிலையோ தெரியல. இது ஒரு ஜனாதிபதி இந்த மாதிரி பேசலாமா? புரியல என்னன்னு.
அதாவது எப்பயுமே அரசியலை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் இந்திய நாட்டினுடைய முதல் மூத்த குடிமகன், அவன் அம்மையார். அவங்க வந்து எல்லா நடுநிலையோடு செயல்படணும். அதுதான் மக்கள் எதிர்பார்க்கறது. எந்த அரசியல் சார்பாகவும் அவங்க செயல்படக்கூடாது என்பது தான் என்னுடைய கருத்து.
இல்லை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. பெரும்பான்மை எங்கே பெற்றிருக்காங்க அவங்க? நிச்சயமாக பெறவே இல்லை. ஏன்னா இப்போ சந்திரபாபு நாயுடுவும் மற்றவங்களும் வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்ததுனால தான் இந்த அரசியல் அமைப்பு பண்ண முடிஞ்சுது அவங்களுக்கு. இல்லைன்னா இல்லை. இதுக்கு முன்னாடி என்னன்னாங்க, பப்பு அப்படின்னாங்க ராகுல் காந்தியை. ஆனால் அவர் பப்பு இல்லை, நான் தான் எல்லாத்துக்கான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காரு. இப்போ பத்தாயிரத்துக்கு இந்தியா ஃபுல்லாக இருக்கிற இளைஞர்களும் rahulgandhi தான் வரவேற்கிறாங்க. மோடியுடைய வந்து வெறுப்பி அரசியலை வந்து யாருமே விரும்பவே இல்லை. சும்மா போய் கட்டி பிடிச்சிக்கிறது, அந்த கோயில் இடிப்பேன் இந்த கோயில் இடிப்பேன், இவர் பிரச்சாரமே என்ன ஆகி போச்சு, ரொம்ப தரந்தானதாச்சு. இங்கே வந்து தமிழ் தான் பெருமை, தமிழ் தான் எல்லான்றாரு. அங்கே போய் காசியில் வந்து சாவி திருடின்னு போனோம் தமிழ் தான் அப்படின்றாரு. இதை இங்கே யாரும் நம்பலை, நம்பவும் மாட்டாங்க. இங்கே வந்து அவங்களுக்கான வாய்ப்பே கிடையாது. இங்கே பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இல்லை. ஏன்னா எத்தனையோ கட்சி கூட்டணியில் தான் அந்த காரியத்தை பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இப்போது நாம் தமிழர் சீமா மாதிரி இவர் போய் தனியாக நிற்க வேண்டியது தானே. அவர் தான் கூப்பிட்றாரு, வா தில்லு இருந்தா வா என்கிட்ட மோதிப்பான்னு. தைரியம் இருக்கிற அரசியல்வாதிகள் என்ன பண்ணோம், அவங்க அரசியல் கட்சியை தனியாக போய் நின்று பார்க்கணும். அப்போ அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எவ்வளோ எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்கன்றதை பார்க்கணும். அதனால் வந்து வருங்காலம் வந்து இளைஞர்கள் கையில் இருக்குது. அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் அதோட அரசியல்.
droupadimurmu சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்கன்னா அவங்க 5 வருஷம் இருக்கணும், அதுக்காக சொல்கிறாங்க. இல்லைன்னா நம்மளை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க, பதவி விட்டு போயின்னு சொல்லிடுவாங்க. அப்படிங்கிற காரணத்துக்காக droupadimurmu அங்கே bjpக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக வந்து பாராளுமன்றம் திறக்கும் பொழுது droupadimurmu கூப்பிடாமல் இருந்தது எஸ்சி not SC எஸ்டிங்கிறதுனால தான் அவங்க கூப்பிடல. அந்த கோயிலில் வந்து அவங்க போனாங்கன்னா புனிதம் கெட்டு போயிருன்று அவர் இது ஒரு ஜென்ரலாக இந்தியாவில் அந்த மாதிரி கருத்து இருக்குது. அதில் bjpக்காரங்க அதிக நம்பிக்கை, அல்லாத நம்பிக்கை வச்சுருக்காங்க.
நல்லது செஞ்சுருந்தா மக்கள் பெரும்பான்மை கொடுத்துருப்பாங்க. நல்லது செய்யலை, ஒன்றும் இல்லைங்க. எலக்ட்ரல் பாண்டு விவகாரம் தமிழக முதல்வர் சொன்னார். என்னன்னு சொன்னார்? லஞ்சத்தையே சட்டமாக்கின முதல் பிரதம மந்திரி இவர் தான் சொன்னார். அது அப்போ உண்மைதானே? அப்போ என்ன அர்த்தம்? லஞ்சத்தையே சட்டமாக்கின பிரதம மந்திரின்னா அப்போ இவரை மாதிரி யாருமே இல்லைன்னு அர்த்தம். எத்தனையோ பிரதம மந்திரி இருந்துட்டாங்க. இவர் சரித்திரம் படைச்சிருக்கார். எதில்? லஞ்சம் வாங்குறத சட்டமாக கொண்டு வந்த சரித்திரம் படைச்சிருக்கார். இதை மக்கள் எண்ணி பார்த்தாங்க, ஓட்ட போடலை, அவ்வளோதான்.
அது இந்து விரோத கொள்கையை நிறைய பேர் பின்பற்றுறாங்க அவங்க. அதனால் அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கிறதுக்கு, மற்ற மாநிலங்களில் பெரும்பான்மை கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
அவருடைய அப்ரோச் சரியில்லை. எல்லா சொத்தையுமே நாட்டுடைய சொத்தெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்காரு. அம்பானி, அதானி, மேக்சிமம் குஜராத்துக்காரங்களுக்கே வித்துறாரு. இதுதான் என்னுடைய கருத்து. குஜராத்துக்காரங்களுக்கு வித்துறாரு. ரயில்வே விற்றாச்சு, எல்ஐசி விற்றாச்சு, ஏர்போர்ட்டை விற்றாச்சு, பெரிய எல்லாத்தையும் விற்றுக்கிட்டே இருந்தால் அப்புறம் என்ன, ஒன்றுமே இல்லை. நாட்டு சொத்து எதுவுமே இல்லை. ஒரு இந்த நாட்டு சொத்தை பூரா குஜராத்துக்காரன்ட்ட கார்பரேட் கம்பெனிக்கு கொடுத்துருவார். அப்புறம் கடைசியில் பிரிட்டிஷ் மாதிரி திரும்ப அம்பானி அதானிக்கு அடிமை மாதிரி தான் மக்கள் எல்லாம் இந்த தமிழ் ஈவன் தமிழ்நாட்டை கூட அடமானம் வச்சுருவார்.
அது அவங்க வந்து என்னென்னா அது சப்பை கட்டு கட்டுறாங்க. நம்ம பாஷையில் சொல்ல போனால் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மத அரசியல் வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த அதனால தான் வந்து அவங்கள வந்து மைனாரிட்டியாக வந்து ஜெயிக்க வச்சுருக்காங்க. ஏன்னா இவர் வந்து என்ன பண்ணார், அந்த ராமர் கோயில் திறந்த இடத்துல வந்து இவர் நிற்க போனார்.
அது சீக்கிரட்டாக சர்வே பண்ணதில் வந்து என்னென்னா டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவர் நின்ன தொகுதியே கூட வந்து என்ன பண்ணாங்க, வாக்கு எண்ணிக்கையில் பின்னடைவாக தான் இருந்தார். அதை ஏதோ பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாடு முன்னேறத்துக்கான என்ன வழி இருக்கோ அதை சிந்திங்க, தொழில்துறையை முன்னேற்றுங்க, வேலை வாய்ப்பு தரேன் நீங்கள் அதை தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு இவர் திரும்பி இந்த மத அரசியலை செய்ய போனார்னா, இவங்களை கூட்டணி வச்சிருக்கிற சந்திரபாபு நாயுடு பையனே என்ன சொல்கிறாரு, இந்த வெறுப்புணர்ச்சியெல்லாம் முஸ்லீம் மேலே இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் வந்து என்னென்னா இது நீடிக்காதுன்னு.